2026ஆம் ஆண்டு இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஆண்டு. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா அல்லது ஆளுங்கட்சி தொடருமா என்ற எதிர்பார்ப்பு உச்சத்தில் இருக்கிறது. தேசிய அளவில் பாஜகவின் ஆதிக்கம், காங்கிரசின் மீண்டெழுதல் மற்றும் தமிழகத்தில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகை என அரசியல் களம் அனல் பறக்கிறது. இந்த சூழலில் 2026இல் இந்தியாவின் டாப் 5 சக்தி வாய்ந்த கட்சிகள் இது என்பதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதில் ஐந்தாவது இடத்தில் ஒரு புதிய ஆனால் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள தமிழக வெற்றி கழகம் காணப்படுகின்றது. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் எக்ஸ் ஃபேக்டர் ஆக உருவெடுத்துள்ளார். திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு துருவ அரசியலுக்கு மாற்றாக இவர் தன்னை முன்னிறுத்துகிறார். இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களின் ஆதரவு விஜய்க்கு பெரும் பலம் சேர்த்துள்ளது. 2026இல் தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி அமையுமா என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக விஜய் விளங்குவார் என அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றார்கள். இந்த வரிசையில் நான்காவது இடத்தில் ஆம் ஆத்மி கட்சி. 2025 டெல்லி சட்டமன்ற தேர்தலில் இவர் காட்டிய செயற்பாடு இவர்களை தேசிய அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக 2026இலும் நீடிக்க செய்துள்ளது. இலவச கல்வி, தரமான மருத்துவம் என்ற இவர்களது முழக்கம் மற்ற மாநிலங்களிலும் ஒலிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக ஹரியானா மற்றும் குஜராத் போன்ற மாநிலங்களில் பாஜகவிற்கு ஒரு மாற்று சக்தியாக இவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளனர். இந்த வரிசையில் மூன்றாவது இடத்தில் தமிழ்நாட்டின் ஆளும் கட்சியான திமுக காணப்படுகின்றது. 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய அக்கினி பரீட்சையாக காணப்படுகின்றது. 5 ஆண்டுகால ஆட்சி, கடன் சுமை குறித்த விமர்சனங்கள் இருந்தாலும் வலுவான கூட்டணியோடு திமுக காணப்படுவது அதற்குரிய பலமாக இருக்கின்றது. இந்தியா கூட்டணியின் ஒரு முக்கிய அங்கமாக திமுக இருக்கிறது. 2026இல் மீண்டும் ஆட்சியை பிடித்தால் தேசிய அரசியலில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய குரல் இன்னும் ஓங்கி ஒலிக்கத்தான் போகிறது. இந்த வரிசையில் இரண்டாம் இடத்தில் தேசிய காங்கிரஸ் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ் 2024க்கு பிறகு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக தன்னை செதுக்கிக் கொண்டுள்ளது. ராகுல் காந்தியின் தொடர் போராட்டங்கள் மற்றும் மாநில அளவில் ஏற்பட்ட வெற்றிகள் காங்கிரசுக்கு புத்துயிர் அளித்துள்ளன. தமிழகத்தில் திமுகவிடம் கூடுதல் இடங்களை கேட்டுப் பெறுவது, கேரளா மற்றும் அசாம் தேர்தல்களில் ஆதிக்கம் செலுத்துவன 2026 காங்கிரஸ் கட்சியின் எதிர்காலத்தை மாற்றும் ஆண்டாக காணப்படுகின்றது. இந்த வரிசையில் எப்போதும் போல முதலாவது இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி காணப்படுகின்றது.
2025 ஏப்ரலில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தது பாஜகவின் மிகப்பெரிய ராஜதந்திர நகர்வாக பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழகத்தில் திமுகவை வீழ்த்த பாஜக களமிறங்கியுள்ளது. மத்தியில் ஆதிக்கத்தில் இருப்பது மற்றும் மாநில கட்சிகளை தன் பக்கம் இழுப்பதில் அமித்ஷா காட்டும் வேகம் 2026இலும் பாஜகவை இந்தியாவின் நம்பர் 1 கட்சியாக தக்க வைத்துள்ளது. 2026 இந்திய அரசியலில் ஒரு போர்க்களம். விஜயின் அரசியல் வருகை, திமுகவின் தற்காப்பு, அதிமுக பாஜக கூட்டணி என பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கின்றன. உங்கள் கணிப்புப்படி 2025 தமிழக தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள்? மறக்காமல் கீழே கமெண்ட் செய்து விடுங்கள். அது மாத்திரமல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோ ஒரு லைக்கை போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.